Hi friends, Saturday evening. இன்றைக்கி ஹாலிடே தானே, அதனால ஆஃப் டேவோட ஆஃபீஸ் முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இன்றைக்கி நான் ஆஃபீஸ் போனேன். ஆனால் என் நேரமும் என்னன்னு தெரில, ஈவினிங் வந்து ஆஃபீஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரதுக்கு செவன் தேர்ட்டி ஆயிடுச்சு. வீட்டுக்கு வந்ததோட குளிச்சுட்டு விளக்கேற்றி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டேன். இட்லிக்கு வந்து மாவு அரைக்கணும்னு சொல்லிட்டு நேற்று நைட்டு ஊற வச்சது. சரி காலையில் அரைப்போன்னு பார்த்தேன், அதுவும் டைம் கிடைக்கல. அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஆஃபீஸ் கிளம்பிட்டேன். சரி மத்தியானம் வந்து அரைக்கலான்னு பார்த்தா எங்கே வீட்டுக்கு வரவே செவன் தேர்ட்டி ஆயிடுச்சு. வந்ததுக்கு பிறகுதான் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு இந்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். என்னைக்கு நம்ம சீக்கிரம் வரணும்னு நினைக்கிறோமோ அன்னைக்கு தான் ஏதாவது ஒரு வேலையால் நமக்கு லேட் ஆயிடுது. சரி வீட்டுக்கு வரதான் லேட் ஆயிடுச்சு, அப்படியே உட்காந்தோம்னா அப்படியே வேலைகள்லாம் போட்டுருவோம் அப்படின்ட்டு வந்த கையோடைய எல்லா வேலைகளையும் பறக்க பறக்க பார்த்துட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டாக நானும் என்னோட ஹஸ்பண்டும் வாசலில் உட்காந்துருந்தோம். அதுக்குள்ளேயே மாவும் அரைஞ்சிருச்சு. லீவ் நாளில் மாவு அரைச்சி வச்சுக்கிட்டா தான் நம்ம ஒர்க்கிங் டேல வந்து கொஞ்சம் இட்லி தோசை ஊற்றி கொண்டு போகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால இன்றைக்கே எல்லா வேலைகளையும் முடிச்சிடணும்னு பார்த்து வேலைகள்லாம் முடிச்சிட்டேன்.